Bigg Boss வீட்டுக்குள்ள archana அவங்க போக காரணமே இதுதான். இதை வச்சுதான் இப்படி ஒரு பிளான் போட்டிருக்காங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். Bigg Boss season eight கடைசி வரைக்குமே சூடு பிடிக்காது அப்படின்னு எல்லாம் எல்லாருமே பயங்கரமா திட்டிக்கிட்டு இருந்தாங்க. எதிர்பார்த்த எந்த ஒரு சண்டையும் பெருசா வரலன்னு சொல்லி அவ்வளவு தூரம் ரசிகர்களும் மிகுந்த அப்செட்ல தான் இருந்தாங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில சீசன் எயிட் கடைசி வரைக்கும் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஃப்ரேஸ் டாஸ்க் எப்பவுமே ரொம்பவே நல்லா சூடு பிடிக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அதே போல இந்த முறை இந்த டாஸ்க்ல எந்த ஒரு பெரிய பிரச்சனையுமே வரல அப்படின்னு சொல்லி தான் ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. தீபக் அவங்களுடைய மனைவி அருண் அவரை பத்தி சில கேள்விகள் எல்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் கூட கொஞ்சம் வைரல் ஆச்சு. இப்போ ஒரு புது ட்விஸ்ட வச்சு இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கும் இந்த முறை வந்து வேலைக்காகல அப்படின்னு சொல்லி காதலர்களை வீட்டுக்குள்ள அனுப்ப வச்சிட்டு இருக்காங்க பிக் பாஸும். அந்த வகையில முன்னாடி பாத்தீங்கன்னா விஷ்ணு அவர் வீட்டுக்குள்ள போவாரு. அவர்கிட்ட ப்ரப்போஸ் பண்ற மாதிரி சௌந்தர்யா அவங்க ஒரு சில விஷயங்களை பண்ணுவாங்க. மேரே மீன் கேட்பாங்க, அவங்களோட காதல சொல்லுவாங்க, இவரும் லவ் you டூன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ற மாதிரியே இருக்கே, இவங்க எல்லாருமே காதலிக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் வெளியே வந்து இவங்க நல்ல நண்பர்கள்னு தெரியும். ஆனா வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் இந்த ப்ரப்போஸ் பண்றது, பேசுறது, இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் டிஆர்பிக்காக பிளான் பண்ணி பண்ண மாதிரியே இருக்கே அப்படின்னு எல்லாம் கூட எல்லாருமே சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த விஷயங்கள் இவ்வளவு நாளா வதந்திகளா தான் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு உண்மையாவே ஆயிருச்சு பிக் பாஸ் வீட்டுல. அந்த வகையில archana அவங்களும் அருண் அவங்களும் நல்ல நண்பர்கள் அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம் இப்போ வரைக்குமே. ஆனா சீசன் எயிட்ல பாதி நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இவங்களுக்குள்ள காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு. அந்த வகையில archana அவங்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போவாங்கன்னு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே தான் வீட்டுக்குள்ள இவங்க இப்ப வந்திருக்காங்க. அருண் அவரை பார்த்ததும் நீங்க தான் என்னோட நிஜ ஹீரோ, நீங்க எப்பவும் என்னோட ஹீரோ தான், நல்லா தான் விளையாடிட்டு இருக்கீங்க, இப்படியே விளையாடுங்க அப்படின்னு எல்லாம் கூட archana அவங்க நிறையவே வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி பேசி ஆறுதல் சொன்னாங்க. உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன், ரொம்ப மிஸ் பண்ணிட்டே தான் இருக்கேன், இந்த வீட்டுக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் இப்படி ஒன்னா இருப்போம்னு நாங்க நினைக்கவே இல்லை, இந்த வீட்டுக்குள்ள நான் உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், நீ நல்லா விளையாடுற, இன்னும் நல்லா விளையாடுங்க அப்படின்னு எல்லாம் கூட archana வந்து அருண் அவருக்கு ஆதரவா பக்கத்துல இருந்து நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. அருண் அவரை தேத்தி விட்டுட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் நீ நல்லா விளையாடிட்டு வா, என்ன நடந்தாலும் சரின்னு சொல்றாங்க. இந்த முறை பிக் பாஸ் வீடு காதல் வீடா மாறிடுச்சு. எப்பவும் உள்ள வந்தாதான் காதல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கிளப்பி விடுவீங்க, ஆனா வெளியே இருந்து காதலிக்கிறவங்கள இந்த முறை இப்படி சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. அருண் அவங்களுக்கும் archana அவங்களுக்கும் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இப்ப இவங்க ரெண்டு பேரையும் கொண்டாடிக்கிட்டும் இருக்காங்க. அந்த வகையில எது எப்படியோ எதிர்பாராததை எதிர்பாருங்கள்னு பிக் பாஸ் சீசன் எயிட் கடைசி வரைக்கும் வந்து கொண்டு வந்துட்டாங்க. முத்து அவர் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் எல்லாருமே ரொம்ப ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த முறை அதாவது இந்த வாரத்துல இந்த காதல் வாரம் எப்படி இருந்துச்சு, archana அவங்களும் விஷ்ணு அவரும் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்கல்ல, இந்த விஷயம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னும் இது போல நிறைய பிக் பாஸ் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.